ஒசூர் மத்திகிரி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பூனப்பள்ளி சோதனைச் சாவடியில் மத்திகிரி போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தபோது கர்நாடகா மாநிலத்திலிருந்து ஓசூர் நோக்கி வந்த ஒரு ஈச்சர் லாரியை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். அப்போது அந்த ஈச்சர் லாரி டிரைவர் போலீசாரை பார்த்ததும் திடீரென லாரியில் இருந்து கீழே இறங்கி ஓட்டம் பிடித்துள்ளார். சந்தேகம் அடைந்த போலீசார் ஈச்சர் லாரியை சோதனை நடத்தியதில் லாரிக்குள் எந்த பொருளும் இல்லாமல் இருந்துள்ளது. ஆனால் போலீசாருக்கு பெருத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. லாரியின் அளவை பார்த்தபோது போலீசாருக்கு மேலும் சந்தேகம் வலுத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய சோதனையில் அந்த லாரியில் கேபினுக்கு பின்னே தனி அறை அமைத்து 1 டன் எடையிலான குட்கா பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதற்குள் கர்நாடக மாநில மதுபான பாக்கெட்டுகளும் இருந்துள்ளன. ஈச்சர் லாரியுடன் குட்கா பொருட்கள் மற்றும் மது பாக்கெட்டுகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் தப்பி ஓடிய லாரி ஓட்டுநர் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இதுல இது பண்ணணும் ஃபுல்லாக.
எத்தனை மூட்டை இருக்கு சார்?
மொத்தம் 70 மூட்டை இருக்கு.
70 மூட்டை. என்ன வெயிட்டு? எத்தனை கிலோ?
வெயிட் என்ன போடல, போட்டதான்.
வெளியே வரோம் பாருங்க. ரகசிய அறையிலிருந்து வெளியே வர்றோம்.
ஓப்பன் பண்ணுங்களா?
டோர் மூட்டை கொண்டு வச்சிருப்பான், அது இல்லையா?
இது அங்கே இருக்கு பாருங்க.
அங்கே இருக்கு.
ஓ, அங்கே இருக்கு.
அதை எடுத்துக்கிறீங்களா?
ஆ, அது மட்டும் சொல்லுவாங்க.
இந்த நாலு ஸ்க்ரூ தான் போட்டுக்கிட்டேன். வண்டி முன்னாடி வாங்க. இந்த பின்னாடி வச்சுக்கிறீங்களா?